ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூர்ல உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் எப்பயும் போல் நூல் வலைங்க, நூல் வலை வந்தாச்சு. வரிசையாக இருக்குது. ஸ்டாக் வைஸாக நான் வந்து சைஸ் வைஸாக அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து சின்னதாக டிஸ்பிளே யூனிட் தான். நீங்கள் நிறைய வேணும்னா நம்ம குடோன்லேருந்து நான் அப்படியே டேரெக்டாக அனுப்பி வச்சுருவேன். நம்ம நூல் வலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸ் வலை, ஒன்றாம் நம்பர் வலையும் இருக்குது, ரொம்ப கனமான வலை ரெண்டாம் நம்பர் வலையும் இருக்குது. சரிங்களா? நூல் வலையில் இப்போ சாம்பிளுக்கு அப்பா என்னப்பாவே இவ்வளோ பெருசு எடுக்கிறான், ஒரு பாப்பா சைஸுக்கு இருக்குது, இது அப்படியே வாங்கணுமா? இல்லைங்க, இதில் உங்களுக்கு அரை கிலோ வேணும் அப்படின்னா கூட முந்நூறுரூவா தான் கொரியர் சார்ஜ் வரும். அதோட சேர்த்து வச்சு நாங்கள் அனுப்பி வச்சுருவோம். இப்படியே வேணும்னா கூட அனுப்புவோம். ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா தான், அப்படியே கூட அனுப்பலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நைஸ் தாங்க. ஒன்றா நம்பரு, அரை நம்பரு. சரிங்களா? இது வந்து ரெண்டரை விரல் சைஸ் போகும். என்னோட விரலில் ரெண்டு விரல் தான்ப்பா போகுது, ரெண்டு விரல் தாங்க போகுது. ரெண்டு விரல் சைஸு மாற்றி அடிக்கிருக்கானுங்க போல். சரிங்களா? ரெண்டு விரல் கட்டி இது வந்து ரெண்டு விரல் தான் உள்ளே போகும். இது வந்து பண்டல் அப்படியே அஞ்சு கிலோலேருந்து அஞ்சரை கிலோ வரைக்கும் இருக்கும். நீங்கள் இப்படியே வேணாலும் வாங்கிக்கலாம். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் லாரியில் போட்டு வச்சுருவோம். எனக்கு கொஞ்சமாக அரை கிலோ வேணாலும் கொரியரில் அனுப்பி வச்சுருவோம். சரிங்களா? இது ஒரு சைஸு. உங்களுக்கு நாலு விரல் சைஸ் வேணுமா? இருக்குது. இது ஒரு பண்டல் வெயிட் வந்து மூணு கிலோ வரும். என்னோட கம்மா வந்து ரொம்ப லாங் ப்ரோ, ஒரு நூற்றம்பது அடி நூற்றம்பது மீட்ரு போகுது. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப லென்த்து. எனக்கு ஒரே வலையே எனக்கு மூணு கிலோ கொடுங்க ப்ரோ அப்படி கேட்டிங்கன்னா தாராளமாக இப்படியே வாங்கிக்கிங்க. ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி வச்சுருவோம். இல்லை எனக்கு கொஞ்சமாக வேணும், அரை கிலோ வேணாலும் சேம் முந்நூறுரூவா அரை கிலோ உங்கள் வீட்டுக்கே கொரியர் அனுப்பிட முடியும். இது வந்து நாலு விரல் சைஸு, சேம் நைஸ் நூல் தான். பாருங்க, என்னோட விரலில் நாலு விரல் உள்ளே போகும். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவீங்க. இது நாலாயிரம், நாலு விரல் ஆட்டம், நாலு விரல் கன்னி எல்லாமே இதாங்க. paaicha valai, kattu valai, உடுவலை, சிக்கு வலை எல்லாமே இந்த வலை தான். இந்த வலையில இது வந்து நூல் வலை. எப்பயும் நீங்கள் தங்கூசு வலை பார்ப்பீங்கல்ல, narambu valai வரிசையாக சைஸ் வாரியாக இருக்குல்ல. தங்கூசு வலை ஒரு ஒரு சைஸ் ஒரு ஒரு கலரில் இருக்குல்ல. இது வெள்ளையில நூல் வலை, மீன் படக்கூடிய படுவலை. சரிங்களா? இது நாலு விரல் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, சைஸ் வாரியா சொல்றேனே, ரெண்டு, ரெண்டரை, மூணு, மூன்றரை, நாலு, நாலரை, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு வரைக்கும் என்கிட்ட ஸ்டாக் இருக்கு. பன்னெண்டுனா ஒன்றும் இல்லை, இரநூறு மில்லிமீட்டர் வரைக்கும் என்கிட்ட ஸ்டாக் இருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை முதல்ல சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் எந்த ஊர், எவ்வளோ குவான்டிட்டி வேணும் இதை ஒரு மெசேஜாக போட்டுட்டு கால் பண்ணுங்க. நேற்று கூட ஒரு கஸ்டமர், ப்ரோ உங்கள் வீடியோ பார்த்தேன், பார்த்தோன்னே மேலே நம்பர் இருந்துச்சு கால் பண்ணிட்டேன் ப்ரோ, என்னை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்குறாங்க. சொல்லலாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேர்த்துக்கு சொல்ல முடியும்? ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படுதுன்றப்ப உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் கேளுங்க. பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி அன்னைக்கே பொருளை டெலிவரி பண்ணுற டிஸ்பேச் பண்ணுற மாதிரி நம்ம டீம் இருக்காங்க, டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ரெண்டே நாளில் உங்களுக்கு கொரியரோ மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டோ லாரியோ உங்களுக்கு எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த மாதிரி அனுப்பி வச்சுருவோம். உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். இந்த நூல் வலையோட விலை ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். நூல் வலை மட்டும் இல்லைங்க, நரம்பு வலையும் ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா தாங்க. சரிங்களா? தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம கடையில் போடுற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணாதவங்கள சொல்கிறேன், பண்ணவங்க ரொம்ப thank you, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது உங்கள் மீனவ நண்பர்களுக்கு தேவைப்படுது, மச்சான் பெங்களூரில் இருக்கான், டெல்லியில் இருக்கான், ஈரோட்டில் இருக்கான், எங்கே இருந்தாலும் சரி இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் இருக்குது, இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் வழியாக நம்ம அனுப்பி வைக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.